உங்க ஓல்ட் ரைஸ் சேனலுக்கு
எனக்கு வேலையே கிடைக்கல, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எனக்கு வாழவே பிடிக்கலைங்க. அடிச்சு பிடிச்சி கூட்டத்தோட கூட்டமாக நசுங்கிட்டு வர்றவன்லாம் மனுஷன் இல்லைல்ல.
இப்போ நாம எங்க போறோம்னா
பிடிய கூட இல்லை.
இப்போ நாம எங்க போறோம்னா, இப்போ எங்க போறோம்னா, இப்போ நாம எங்க போறோம்னா,
இதுதான் மக்களே தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நாம் இறங்கி போகிறோமே, இதுதான் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற சப்வே. நம்ம தலை தோனி சொன்ன மாதிரி ஆஹா நமக்கான ட்ரெயின் வந்துருச்சுங்க.
இப்போ நாம் எங்கே போகிறோம்னா, இப்போ நாம் வந்து இறங்க போகிறோம்னா என்னன்னு தெரில. டிடிஆர் ட்ரெயின் டிக்கெட்டை வாங்கினாங்க. வழக்கமாக டிக் போட்டு கொடுப்பாங்க, அவங்களே வச்சுக்கிட்டாங்க. சரி ஓகே, சரி என்ன பண்ண போகிறாங்க, கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நாம் எங்கே போகிறோம்னா, எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா,
இதுதான் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் மக்களை. ஷூவில் சகதியாக ஏதாவது ஒட்டி இருந்தால் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம்.
நண்பர்களே, இதுதான் நம்ம எம்மி ஜாக்சனும் ஆயாவும் லவ் பண்ண மதராசப்பட்டின வாட்ச் டவர். எது காட்டுறேன்னா, எனக்கு வேலையே கிடைக்கல, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எனக்கு வாழவே பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க சென்ட்ரலில் வந்து சென்டராக இப்படி என்னைய மாதிரி நின்றுட்டே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயம் பார்க்கலாம். அதில் குறிப்பாக ஒன்று, இங்கே கூலி தொழிலாளியிலேருந்து கைவண்டி இருக்கிறவங்களேருந்து கார்பரேட்டில் பல லட்சம் பல கோடிகளில் புரள்றவங்க வரைக்கும் இங்கே நிற்காமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உனக்கு தேவைன்னா நீ தான் ஓடணும். ஆனால் அதே சென்னையில் தான் நான் நடக்க பழகிக்கிட்டேன். மறக்க முடியாத சென்னை.
இதுதாங்க எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே நிலையம்.
எஸ், இப்போ நாம் எங்கே போகிறோம்னா,
நான் சொன்னேன்ல, இங்கே பாருங்க,
எல்லாருக்கும் தெரியும் அவங்க ஏன் ஓடுறாங்க, எதுக்காக ஓடுறாங்க அப்படின்னு. நீங்கள் நினைக்கலாம் அவங்களாம் உழைக்கிறவங்க, அவங்க ஓட விடலாம் அப்படின்னு.
சென்னை சென்ட்ரலில் பார்க்காதவங்க நல்லா பார்த்துங்க, சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு.
அவங்கெல்லாம் ஒரு செகண்ட் யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓட விடணும்னு நினைக்கிறவங்கள வேற மாதிரி ஓட விடுவாங்க. நேற்று ஒரு ஸ்டேட்டஸில் பார்த்தேன் இந்த டைலாக்க. இப்போ நாம எங்கே போகிறோம்னா சொல்லுவேன் கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு. சாப்பிடலை, அந்த அக்காட்ட கேட்டேன் தண்ணி வாங்கும்போது, அக்கா பேண்ட்ரி இருக்குமா அப்படின்னு ட்ரெயினில். நீங்கள் பாருங்கள், நம்ம கம்பார்ட்மெண்ட் பக்கத்துலேயே பேண்ட்ரி. எப்படி இப்போ எங்கே போகிறோம்னா,
பறவையே எங்கு இருக்கிறாய், பறக்கவே என்னை அழைக்கிறாய், தடயங்கள் தேடி வருகிறேன் அன்பே. எங்கே நிற்கிதுன்னு தெரியலையே. ஐ புல்டோசர். ஆஹா, எவ்வளோ அழகாக இருக்குது பச்சை பசேல்னு. எந்த ஆறுன்னு தெரியலையே. எந்த ஊர்? ஜூம் பண்ணு. ஓ, காட்பாடியா? ஓகே, வந்தாச்சு எப்படியோ காட்பாடிக்கு. வெளியேட்டி பார்ப்போமா? யாராவது ஃபோனை கீழே போட்டுற போகிறீங்கன்னு. ஏன்டா நீங்கள் வேற. உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கரையாதோ.
யூஸ்வல் ரிசர்வேஷன் பிளேஸ் பாசிட்டிவ். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா, சாரி எங்கே இறங்க போகிறோம்னா, எஸ் இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா
வாணியம்பாடி.
வாணியம்பாடி. வாணியம்பாடி எதுக்கு வந்திருக்கோம்னா சொல்கிறேன். ஆக்சுவலி இப்போல்லாம் மக்கள் ரொம்பவே டாக்ஸிக் ஆகிட்டாங்க. ஒரு அக்கா வந்து நான் சென்னையிலே என் கூட ஏறினாங்க. அப்புறம் கீழே உட்காந்துக்கிறேன்னாங்க. என்னக்கா வாணியம்பாடியா அப்படின்னேன். பெங்களூருப்பா அப்படின்னாங்க. ஏங்க மேலே உட்கார வேண்டியதானே? இல்லைப்பா டிக்கெட் எடுக்கல, அன்ரிசர்வு, அவசரத்தில் ஏறிட்டேன் அப்படின்னாங்க. எங்கள் அம்மா அம்மா இருந்தாங்க. வந்தால் ஃபைன் போட மாட்டாங்களா அப்படின்னேன். போட்டால் கொடுக்க வேண்டியதான்ப்பா அப்படின்னாங்க. பட் இப்போ இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு அக்கா வாங்க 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 வாங்கன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. பொண்ணு இது ரிசர்வேஷன் பண்ண சீட்டு, ஆள் வருவாங்க அப்படின்னா, அந்த அக்கா கூசாமல் அப்படிலாம் இல்லை, உட்காந்துருக்க எல்லாருமே அன்ரிசர்வ் பண்ண தான், சும்மா இடத்த மறைச்சிட்டு உட்காந்துருக்காங்கன்னாங்க பாருங்க. ஏகோ நீங்கள் டிக்கெட் எடுக்காமல் ஏறிட்டீங்க, எல்லாரும் அப்படி கிடையாதுன்னு சொன்னேன். அந்த அக்கா மூஞ்சே மாறிடுச்சு. மக்கள் பாருங்களேன், கிட்டத்தட்ட இப்போ அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் அடித்து பிடிச்சி கூட்டத்தோட கூட்டமாக நசுங்கிட்டு வர்றவன்லாம் மனுஷன் இல்லைல்ல. இதுக்கு பேர் திறமைலாம் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா எந்த டிக்கெட் எடுத்தோமோ அங்கே தான் நம்ம போகணும். நம்ம 4 பேர் ஏமாத்துறோம் அப்படின்றது திறமையில் வராது, ஏதோ பொழைச்சி போட்டுன்னு விட்றாங்க, அவ்வளோதான். சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா அன்ரிசர்வில் பந்து வந்து நசுங்கி நசுங்கி வெறுத்து போய் ரிசர்வ் பண்ண ஆரம்பிச்சேன் நான். ஆக்சுவலி மக்களே, நான் அடிக்கடி சொல்கிற விஷயம்தான் இந்த கோ இன்சிடென்ஸ் அப்படின்றது. நாம் 4 பேர் நல்லது பண்ணால் நமக்கு நல்லது நடக்குன்ற மாதிரி டீ கடையில் அட்ரஸ் கேட்டேன். தீபக் அப்படின்ற நண்பர் வந்து நமக்கு இப்போ லிஃப்ட் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக அவரோட ஃபேஸை அவர் டீட்டெயிலாக காட்ட வேணாம் அப்படின்ட்டாரு. பட் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப தப்பு.
வாணியம்பாடியில் ஒரு ஃப்ரெண்டு.
அதாவது சார் டீ குடிச்சிக்கிட்டு இருந்தவர் நான் அங்கிட்டு தான் போகிறேன் வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் எப்பயுமே லைஃப் எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரே விஷயம் மூவ் ஆன், மூவ் ஆன். ஆக்சுவலாக மூவ் ஆன் அப்படின்றது பிரச்சனை வந்தால் தான் மூவ் ஆன் அப்படின்றது கிடையாது. ஆகா தளபதி உங்களை தான் பார்க்க வந்துக்கிட்டு இருக்கேன், அவன் எங்கே விட்டேன்? Move on. ஆக்சுவலாக பிரச்சனை வந்தால் தான் மூவ் ஆன் பண்ணணும் அவசியம் கிடையாது. பயணப்படுங்கள் அப்படின்ற வார்த்தையை தான் இங்கிலீஷில் மூவ் ஆன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சூப்பர் சூப்பர். செம்மையாக இருக்குமா, போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எஸ், நாம் எங்கே போகிறோம் அப்படின்னா
உண்மையிலேயே இருக்குமாங்க. தீபக் சொன்னார், ஃபேஸ் காட்டவே மாட்டேன்ட்டாருங்க மனுஷன் கடைசி வரைக்கும். கிட்ட வந்தாச்சாங்க. ஒரு மனுஷன் டீ குடிக்கிட்டு இருந்தவர் நான் யார்கிட்டயோ அட்ரஸ் கேட்க வாங்க நான் அங்கிட்டு தான் போகிறேன் ஏறுங்கன்னு கூட்டி தேட்ரு வாசல்லையே விட்டுட்டு போகிறதெல்லாம் தெய்வ லெவலுங்க.
கரெக்டாக நினச்சேன்.
பா அவர் வேணான்னு சொன்னனால அவர் முகத்தை காட்டலை. ஆனால் இதுவர் தாங்க அந்த தீபக்.
பாட்டுக்கு வந்தாச்சு. ஸ்டேஷன் விட்டு இறங்குனதுமே டீ குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த மனுஷன் தான் கேட்டான், டீ காட்டுற அண்ணா சிவாஜி தேட்டர் எங்கே இருக்குது அப்படின்னு. பக்கத்தில் டீ குடிச்சிட்டு இருந்தவர் இப்படி தான் போகணும் அப்படின்னாரு. சொல்ல நான் எப்படி போகணுன்னு கேட்டேன். வாங்க நான் அங்கிட்டு தான் போகிறேன் அப்படின்ட்டு வண்டியில் ஏற்றிட்டாப்புல ஸ்பாட்டுக்கே வந்து இறக்கிட்டுக்காப்புல. செம்ம இல்லை, என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. மக்கள் இன்னும் நல்ல மனசுள்ள மக்கள் இருக்க தாங்க செய்கிறாங்க. நாம தான் டாக்ஸிக் டாக்ஸிக்னு சொல்லிட்டு டாக்ஸிக்கையே முட்டிக்கிட்டு இருக்கோம்.
அண்ணன் வந்தா அது ரெடி, பட் யாரு தளபதி?
இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா அதான் பார்த்துட்டீங்களே, ஆன்லைன் டிக்கெட்னாலும் கொடுத்த டிக்கெட் எடுத்துக்கணுமாமா. நல்ல வேளை சீக்கிரம் வந்தார், சீக்கிரம் விட்டுட்டு போயிட்டார் நல்ல மனுஷன். டிக்கெட் எடுத்தாச்சு. ஓகே, போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வருவோம். ஸ்க்ரீன் எப்படி இருக்கு, எவ்வளோ பெருசுன்னு. தீ தளபதி தளபதி தீ தீ தளபதி தளபதி என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரில. ஆல்ரெடி ஸ்பாய்லர் பண்ணி தொலைச்சிட்டானுங்க. கொடுமை. நல்ல வேளை எந்த ஸ்பாய்லரையும் நான் சிக்கலை. பட் இப்போ ட்ரெயினில் வரும்போது நம்ம ரிவ்யூவை சொல்ல போய் ஒருத்தர் கோட்டில் சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காப்லையாம்ல, அப்புறம் த்ரிஷாவும் நடிச்சிருக்காங்களாம்ல அப்படின்னு சொன்னார். த்ரிஷாவா ஒருவேளை அப்படி போட்டு சாங் யூஸ் பண்ணிப்பாங்களோன்ற மாதிரி ஆயிடுச்சு.
பசிக்குதே வழி விடுவார் அப்படின்னு அம்மா எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாங்கங்க.
நான் சொல்லலை, கடவுள் நமக்குன்னு வழி விடுவார்னு. எங்கேயும் நம்ம தலைவன் தாங்க. நமக்காக ஸ்பெஷலாக சக்கரை பொங்கலும் எடுத்து வந்து கொடுத்தாங்க. தரமாக இருக்கு.
பரவாயில்ல, பிள்ளையார் நமக்கு ட்ரீட் வைக்கிறாரு, பர்த்டே ட்ரீட் தரமாக தான் இருக்குது. சக்தி திக்கும் ஆசையும் எத்திக்கும் தோன்றிட வேண்டும் ஐயா.
வா வா எல்லாம் உள்ள வாங்க.
ஆக்சுவலாக நான் யாருன்னு இவங்களுக்கு தெரியாது, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்மளை கனெக்ட் பண்ணது நம்ம விநாயகர் தான். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் உங்க ஓல்ட்ரைஸ் சேனலுக்கு. ஆக்சுவலாக இந்த டீ கடையில் தான் நமக்கு அந்த நண்பர் கிடைச்சாரு. தலைவர் வந்து விஜய் ஃபேனா, நான் பக்கா தலை ஃபேனு. கோட்டு பாட்டு சொல்லுங்கன்னு இருக்காரு. வாணியம்பாடிலேருந்து இறங்குனதுலேருந்து நல்ல மனுஷங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். வழி சூப்பராக சொல்கிறாங்க, சாப்பாடு கிடச்சிச்சு, லிஃப்ட்டு கொடுத்தாங்க. சம்திங் ஸ்பெஷலுங்க. கணபதி பாபாவால் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. குறிப்பாக மேப்பில் 5 கிலோமீட்டர் காட்டுது. அங்கே இருக்க போலீஸ்காரங்க வந்து இதில் ஏறி போகலாமா அப்படின்னா, ஆமாம் ஷார்ட்கட்டு தான் போகலாம்ப்பா, வழி இருக்குது அப்படின்னு. கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் கம்மியாகுது. பெங்களூர் டு வாணியம்பாடி ஹைவே கனெக்ட் ஆகுதாங்க. எலக்ட்ரிக் ட்ரெயின் பார்த்துக்க. வாணியம்பாடி எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்கிறது இப்போ தான் கேள்விப்பட்டேன். எனக்கு வாணியம்பாடி இங்கே இருக்கிறது இப்போ தான் தெரியும். அது ஒரு விஷயம். அற்புதமான வியூ. ஆஸ் யூஷுவல் படம் போடுறதுக்கு இன்னும் 15 நிமிஷம் தான் இருக்குது. ஆனால் மேப்பில் 25 நிமிஷம் காட்டுது. அப்போ பிடிக்க முடியுதான் பார்ப்போம். படம் போடுறதுக்குள்ள டைட்டில் போடுறதுக்குள்ள போயிடணும். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும் தரம்ல.